தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீயே தேர்ந்தெடு. நம்ம குழந்தைங்கள இருந்தா நம்ம அம்மா அப்பா நமக்கு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. நாம் பெரியவங்கள் ஆயிட்டா நமக்கு எல்லாம் தெரியும் நினச்சி அவங்க சொல்படி கேட்காத பொழுது அவங்க சொல்கிற வார்த்தை, உன் இஷ்டம், நீயே தேர்ந்தெடுத்துக்கோ அப்படிம்பாங்க. அதில் ஒரு நல்லது என்னன்னா, நாளைக்கு பிரச்சனை வந்தால் நீ தானே தேர்ந்தெடுத்த, என் பேச்சை கேட்கல அப்படின்னு ஈஸியாக அவங்க சொல்லிடுவாங்க. ஸோ அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, முடிஞ்ச வரை நாம் தேர்ந்தெடுக்காம அவங்க சொல்கிறபடி கேட்டாவே நமக்கு நல்லதாக இருக்கும். ஒரு பையன், வாலிப பையன், தன் திருமண வயது வரும் பொழுது அவனோடு வேலை செய்கிற பெண்ணை அவன் தேர்ந்தெடுத்துட்டான். தேர்ந்தெடுத்துட்டு தகப்பன் தாயிட்ட சொல்கிறான், நான் அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்க போகிறேன். நல்லா கவனிங்க, திருமணம் பண்ணிக்க போகிறேன். அவங்களும் சரி பண்ணிட்டான், உன் இஷ்டம்ட்டான். கடைசியில் அந்த அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அவனை பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் யோசித்தான், ஒருவேளை நான் என் தாய் தகப்பன் சொல்கிற பெண்ணை திருமணம் செய்திருப்பேனே ஆகில் என் வாழ்க்கை வளமாய் இருந்திருக்குமோ என்கிற ஒரு கேள்விக்குறி அவன் மனதிலே எழுந்தது. எல்லோரும் பயணிக்கிறாங்கன்னு சொல்லி நீயும் நானும் பின்தொடரக்கூடாது. உனக்கான பாதையை, எனக்கான பாதையை நாம் தான் தேர்ந்தெடுக்கணும். நேற்று முன்தினம் அரக்கோணத்திற்கு நான் சென்றிருந்தேன். இரண்டு சகோதரிகள் எனக்கு வந்து கையின் பிரதி பிரதியை கொடுத்தார்கள். டிராக்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, கிறிஸ்டியன் லிட்ரேச்சர், அதை என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ நான் போன வீட்டில் இருந்த அந்த சகோதரனும் சகோதரியும் சொன்னாங்க, அண்ணனே போதிப்பார், ஆயிரத்திற்கு மேலே செய்தி கொடுத்துருக்காருன்னு சொன்னப்ப அவங்க, பிரதர் நீங்கள் எந்த சர்ச்சுக்கு போகிறீங்கன்னு என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி கேட்டு கேட்டு தான் நம்ம கிறிஸ்துவ அவமானப்படுத்துகிறோம். அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஒரே திருச்சபைக்கு போகிறோம், எங்கள் திருச்சபையில் நாங்களே கட்டி எழுப்பணும்.
யாராவது கொடுத்தாதான் எங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டு கொடுத்த கைப்பிரதிக்கு ஒரு பத்து ரூபா கொடுங்க பிரதர்னாங்க. நான் பத்து ரூபா கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் சொன்னேன், நாம் செய்கிற ஊழியம் கடவுளுக்கு என்று நினைத்து செய்ய வேண்டும். நீயோ தேர்ந்தெடு என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா திரும்பி பார்க்கக்கூடாது. எந்த சபைன்னு தயவு செய்து இனிமேட்டு யாரையுமே கேட்காதீங்க. எந்த சபைன்னு கேட்டு நீங்கள் அவங்களுக்கு துன்பப்படுத்தும் பொழுது அவங்க வேதனைப்படுத்துவாங்க. எப்படி துன்பப்படுத்துவாங்கன்னா, உதாரணமாக சொல்கிறேன், பிரதர் நான் தாய் திருச்சபைக்கு போகிறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா, நீங்கள் ரட்சிக்கப்படலையா பிரதர்னு உடனே கேட்பாங்க. அப்போ அந்த வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ நம்ம ரட்சிக்கப்படலையோ அப்படின்ற ஒரு கேள்விக்குரிய அங்கே தூக்கி போட்டுருவாங்க. அடுத்த ட்ரிப் போகும்போது முழுக்க ஞானஸ்தானத்தை பற்றி பேசுவாங்க. ஆண்டவர் முழுக்க ஞானஸ்தானம் எடுத்தார், நம்மளாம் எடுக்கணும், அப்போ தான் பரலோகம் போக முடியாது. அவங்களுக்கு இன்னும் கன்ஃபியூஸ் ஆகி இருக்கிற சபையை விட்டு இவங்க பின்னால் போயிடுவாங்க. போய் என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நாள் நல்லா இருப்பாங்க, இவங்களை உயர்த்தி உயர்த்தி பேசுவாங்க, சாட்சியை கொடுக்க வைப்பாங்க, அப்புறம் இவங்களை கைவிட்டுருவாங்க. திரும்பவும் பாரம்பரிய சபை ஐயோ இதுவே பெட்டர் போல இருக்குப்பான்னு வந்துடுவாங்க. நிறைய பேர் இப்படி போயிருக்காங்க. நேற்று ஒரு செய்தியை நான் பார்த்தேன். போப் பிரான்சிஸ் அவங்க சொல்கிறாங்க, கத்தோலிக்கருடைய சதவீதம் உயர்ந்து கொண்டே போகிறது, இரண்டு மடங்காக உயர்ந்து விட்டது என்று அவங்க சொல்கிறாங்க. இந்த சபை உயருது அந்த சபை உயருது நம்ம சொல்கிறத விட இயேசுவின் ஊழியம் உயர்கிறது என்று சொல்ல வேண்டும். இன்னொரு ஒரு செய்தியை நான் பார்த்தேன். சைதாப்பேட்டில் இருக்க ஒரு பாஸ்டர், ரொம்ப ஃபேமஸானவர், பேர் குறிப்பிட விரும்பவில்லை. அவர் வந்து கோடிகளில் புரளுகிறார் ஏழைகளின் பணத்தில் போட்டு ஒரு தலைப்பில் ஒரு ஊழியக்காரரை போட்டிருந்தார். அதை படித்தோன்னு நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆண்டவரின் பணத்தை கொண்டு நம் கோடியில் புரளுமா? காரை மாற்றிக்கிட்டே இருக்காங்களே, பெரிய வீடு, அவரை பார்க்க முடியல, பேச முடியல, அப்பாயின்மெண்ட் வாங்க வேண்டியதாக இருக்குது. இயேசுகிட்ட யாரும் அப்பாயின்மெண்ட் வாங்கலைங்க. சாதாரணமாக இருந்தார் இயேசு. அவர் ஐஸ்வர்யத்தை நாடி இருப்பாரே ஆனால் பூமியில் அவர் பிறந்து ஊழியத்தை ஆரம்பித்த உடனே ஒரு பெரிய ஜீசஸ் கால்ஸ்னு போட்டு பெரிய ஏசி சௌகரியெல்லாம் வச்சு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஊழியம் பண்ணியிருப்பார். மனிதனாக சாதாரண மனிதனாக திருமணம் செய்யாமல் ஊழியம்தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி இயேசு வாழ்ந்து காட்டினார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபத்தி ஒன்று இவ்வாறு சொல்கிறது. எலையா எலைஜா தமிழ்ல எலியா urged Israelites to decide between following the Lord or Baal. அதாவது எலியா இஸ்ரவேல் மக்களை பார்த்து கேட்டார், நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், ஜீவனுள்ள இயேசுவையா அல்லது பாகால் கடவுளையா என்று நீங்களே யோசித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் என்றால், அந்த காலத்திலே எலியாவின் காலத்திலே இரு கால்களை, ஒரு பக்கம் இயேசுவின் பக்கம், ஒரு பக்கம் பாகால் தேவர்களின் பக்கம் வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை ஓட்டினார்கள். அது ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை என்று ஆண்டவர் எலியாவிடம் சொல்லி, என் மக்களுக்கு சற்று கடினமாக சொல் என்று சொல்லின காரணத்தினாலே தேவனின் வார்த்தைப்படி எலியா சொல்லுகிறார், இஸ்ரவேல் மக்களை பார்த்து நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். உயிருள்ள தேவனா உயிருள்ள தேவனா அல்லது பாகால் தேவனா, மனிதன் கையினால் உண்டாக்கப்பட்ட தேவனா என்று சிந்தித்து பாருங்கள். இந்த சிலுவையை உயர்த்தி உயர்த்தி பேசுகிறேன் என்றால், இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு உயிருள்ள தெய்வம். அந்த உயிருள்ள தெய்வம் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை நினைவூட்டுவதற்காக தான் இந்த சிலுவை. இந்த சிலுவையில இயேசுவின் திருவுருவம். ஒன்று யோவான் ஒன்று ஒன்றிலே சொல்லுகிறார், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் உங்களுக்கு அறிவிக்கிறோம். சில மதங்கள்ல பார்க்காத கடவுளை எல்லாம் சொல்லுவாங்க. இந்த குரானா எழுதப்படாத குரானை வச்சுக்கிட்டு இவர் தான் அல்லா இலா இலா இல்லல்லா அப்படிம்பாங்க. ஏங்க, எழுதப்படாத புத்தகங்க, அந்த புத்தக ஆத்தரே கிடையாது, யார் எழுதினாரே தெரியாது. அதையெல்லாம் நம்பி ஒரு பெரிய கூட்டம் ஓடுகிறது. ஆனால் உயிருள்ள தேவன் உங்களுக்காக உலகத்திலே வந்து பிறந்து வாழ்ந்து மரித்து உயிர்த்த தெய்வம், அந்த தெய்வம் சொல்லுகிறார் என்று உங்களையும் என்னையும் பார்த்து, நான் வேண்டுமா சாத்தான் வேண்டுமா என்பதை நீயே முடிவு செய்து கொள். மத்தேயு ஆறு இருபத்தி நாலுல இவ்வாறு சொல்கிறது, Jesus highlighted the impossibility of serving both the Lord and the material wealth. இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த பொழுது கடவுளுக்கு ஆராதனை செய்ய வேண்டுமா அல்லது பூமியில் இருக்கிற சொத்து பத்துகளுக்கு நீ ஆராதனை செய்ய வேண்டுமா என்பதை நீயே முடிவு செய்து கொள் என்று இயேசு உங்களுக்கும் எனக்கும் சொல்லிக் கொடுத்தார்.
இன்று நாம் என்ன பண்றோம்? ஊழியம் பண்றோம், பணம் காசு வந்த ஒன்றும் அந்த பணம் காசு தான் எல்லாம் பெருசுன்னு சொல்லிட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இயேசுவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? இப்போ நான் ஒரு பெரிய ஊழியக்காரன் ஆகிட்டேன், நான் என்ன பண்ணுவேன்? என்னுடைய மக்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு, இப்போ நான் தமிழ் பேசினா தமிழ் மக்களெல்லாம் வச்சுக்கிறது, மலையாளிஸை இன்சல்ட் பண்ணுறது, தெலுங்குக்காரன் இன்வெஸ்ட் பண் இன்சல்ட் பண்ணுறது, ஹிந்திக்காரன் இன்சல்ட் பண்ணுறது, இதெல்லாம் தவறு. நான் ஒரு ஸ்தாபகம் வச்சிருக்கேன்னா என் மொழி என் மக்களுக்கு நான் வேலை தர்றது, மற்றவங்களை தர்றதில்லை, தவறு. இயேசு அப்படி செய்யவில்லை. நாம் அப்படி செய்வோமே ஆனால் இயேசு நம்மளை தண்டிப்பார். கடந்த முறை ஒரு ஊழியக்காரர் நாளையத்தில் இருந்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, தெலுங்கு பேசுறவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தார். பண்டூர் கீழ்ச்சேரியில் இருக்க யாரெல்லாம் தெலுங்கு பேசுகிறாங்களோ எல்லாருக்கும் வேலை கொடுத்தார். எல்லாருக்கும் ஸ்காலர்ஷிப், எல்லாருக்கும் பணம், என்னென்ன இருக்கோ கோயில் சொத்தெல்லாம் அப்படி அப்படியே கொடுத்தார். எதற்கு ஆண்டவர் அப்படி செய்தாரா? அவர் யூதருக்கு மட்டும் செய்தாரா? இல்லையே, யூத குலத்தை விட்டு விட்டு மற்றவர்களுக்காக ஆண்டவர் ஊழியம் செய்தார் அல்லவா? யாத்திராகமம் இருபது முப்பது இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, Commandment requires exclusive devotion to God. ஆண்டவருடைய கட்டளைகள் கர்த்தருக்கு தாமே விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டது. நீங்க கர்த்தருக்கு விசுவாசமாய் இருக்கிறீங்களா? உலக காரியங்களுக்கு விசுவாசமாய் இருக்கீங்களா? உங்க ஜாதிக்கு விசுவாசமாய் இருக்கீங்களா? உங்க மொழிக்கு விசுவாசமாய் இருக்கீங்களா? நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார், நான் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன். ஆதியாகமத்திலே சொல்லப்பட்ட அதே வாக்கு தத்தம் உங்கள் முன்னால் என் முன்னால் இருக்கிறது. ஆசீர்வாதமும் சாபமும் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. எதை எடுத்துக்கொள்ள போகிறீர்கள்? ஜோஷுவா இருபத்தி நாலு பதினைந்துல சொன்னார், Choose whom you will serve. நீ யாருக்கு சேவை செய்ய போகிறாய், யாரை நீ சேவிக்க போகிறாய், யாரை நீ ஆராதிக்க போகிறாய் என்பதை நீயே முடிவு செய்து கொள். அதற்கு ஏற்றாற் போல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்க உலக காரியத்தை சேர்ந்து ஆசீர்வாதமா இருக்கணும்னு விரும்புகிறீங்கன்னா பரலோகத்தை எதிர்பார்க்க முடியாது. பரலோக காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருக்கு வழிபட வழிபாடு செய்வீர்களே ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ஏன்னா நீங்க அவருக்கு ஆராதனை செய்றீங்க, அவர் உங்களை கனப்படுத்துவார்.
யோவான் பதினாலுல சொன்ன வாக்கு தத்துவம் இரண்டாம் இரண்டாம் வசனம் நிறைவேறும். உங்களுக்காக ஒரு இடம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கும், எனக்காக ஒரு இடம் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கும் பரலோகத்திலே. அது உங்களுக்காக எனக்காக என்று இருக்கும். எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை தேடி ஓடுங்கள். ஆண்டவரின் வார்த்தைகளை தேடி ஓடுங்கள். ஆண்டவரின் வேத வசனங்களை வாசித்து வாசித்து தியானித்து பாருங்க. ஆண்டவரின் செய்திகளை கால் காதுல கேட்டுக்கிட்டே இருங்க. அப்படி செய்வீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.